வாங்க, வண்டி பாருங்க, வண்டி சூப்பரா இருக்கும். Thank.
வீடியோக்குள்ள போலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஆடி ஆஃபர் நான் லாஸ்டா சொல்றேன். நம்ம பாக்குறது வந்து டியூக் 125 BS4 டைப்ல பாக்குறோம். வண்டி நல்ல குவாலிட்டியா இருக்கு. இந்த மாசம் ஆடி ஆஃபர் வந்து 2019 model, Trichy number, 220F BS4 type, carburettor வரும், ABS வரும். 2019 மாடல். இது 180Fன்னு சொல்லுவாங்க. இதுவும் BS4 type தான், ABS வரும். டயர் பாயிண்ட் ரெண்டு டயர் புது டயர், பேக் டயர்லாம் இப்போ தான் போட்டிருக்காங்க. இப்போ நம்மள்ட்ட டாமினார் கலெக்ஷன் ரெண்டு இருக்கு. நம்மள்ட்ட வந்து 250 இருக்கு, 400 இருக்கு. இப்போ RS collection பாக்குறோம். RSல நம்மள்ட்ட ரெண்டு வண்டி இருக்கு, 22, 23. புல்லட்டுக்கு போட்டியா இருக்குன்னா ஹைனஸ், ஹோண்டால ஹைனஸ் 350. அது வந்து ரதமா இருக்கும் வண்டி, யூனிக்கான வண்டி. 2,50,000 ரூபாய்க்கு மேல வரக்கூடிய வண்டி, 2022 மாடல்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். யூஸ்டு பைக் வீடியோ தான். இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி பட்டாபிராமன் ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய AP auto consultancy தாங்க வந்திருக்கோம். இந்த தாட்டி பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட எம்டி பைக்கோடைய கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. அதே மாதிரி ராயல் என்ஃபீல்டு நிறையா வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா R15 version 2, version 3, version 4 எல்லாமே நிறைய பைக்ஸ் இருக்குங்க. வாங்க, பைக்ஸ் எல்லாம் என்னென்ன ரேட்டில் இருக்குது, அதே மாதிரி EMI option என்ன சொல்கிறாங்க, நம்ம சப்ஸ்கிரைபருக்கு என்ன ஆஃபர் கொடுக்குறாங்கன்றது எல்லாமே ஒவ்வொன்றா கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு ஆல்ன்ற ஆப்ஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே மாதிரி நம்ம சேனலோடைய வாட்ஸ்அப் சேனல் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் பேஜ் எல்லாமே வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். மறக்காமல் அதிலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இன்ஸ்டன்ட் அப்டேட் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் என்னென்ன பைக்ஸ் எல்லாம் இருக்குன்றதெல்லாமே பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் இஸ்மாயில், ஏபி ஆட்டோ கன்சல்ட் பேசுறேன். நம்ம கடை எங்க இருக்குன்னு முதல்ல கேட்டீங்கன்னா திருச்சியில தான் இருக்கு. திருச்சியில மட்டும் தான் இருக்கு. திருச்சியில எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா எக்ஸாக்ட் லொகேஷன் ஜிஹெச்சுக்கு முன்னாடி ரோடு. இந்த ரோடு பேரு பட்டாபிராமன் ஸ்ட்ரீட்னு சொல்லுவாங்க. இதுக்கு இன்னும் லொகேஷன் சொல்லலாம், KMC to Maruti போற ரோட்ல நம்ம கடை சென்டரா இருக்கும். இங்க நிறைய கடை இருக்கும். நம்ம கடை பெருசா இருக்கும், நீங்க ஈஸியா கண்டுபிடிச்சிக்கலாம். கடை பேரு ஏபி ஆட்டோ கன்சல்டிங். நம்ம கிட்ட இப்போ ஸ்போர்ட்ஸ் பைக் எக்கச்சக்கமா இருக்கு, மைலேஜ் பைக்ஸும் இருக்கு. வீடியோக்குள்ள போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஆடி ஆஃபர் நான் லாஸ்டா சொல்றேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம கிட்ட இப்போ வந்து ஃபர்ஸ்ட் வண்டி பார்க்குறது வந்து 2019 model, Trichy number, 220F BS4 type, carburettor வரும், ABS வரும். ரெண்டு டயர் பாயிண்ட் அவுட்லுக் எல்லாமே நீட்டாக இருக்குது. திருச்சி நம்பர், சிங்கிள் ஓனர். இதுக்கு நம்ம பெஸ்ட்டாக கேட்குற விலை 75,000க்கு எடுத்துறோம், சரிங்களா? 75,000க்கு ஃபைனலாக தருவோம். கையில் 25,000 ரூபா இருந்தால் இந்த வண்டி ஃபினான்ஸ் போடலாம். வண்டியோட குவாலிட்டிலாம் நீட்டாக இருக்குது. வண்டியில் எவ்வளோ ஃபைன் இருக்கோ கட்டியோ கழிச்சோ கரெக்டாக கொடுக்குறோம். 25 ரூபா இருந்து திருச்சியிலேருந்து 50 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது வந்து 2019 மாடல். இது 180Fன்னு சொல்லுவாங்க. இதுவும் BS4 type தான், ABS வரும். டயர் பாயிண்ட் ரெண்டு டயர் புது டயர், பேக் டயர்லாம் இப்போ தான் போட்டிருக்காங்க. வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டியை உங்களுக்கு நான் 65 ரூபா சொல்கிறேன். நேரில் வாங்க, ஒரு 62,000 ரூபாய்க்கு ஃபைனலாக பண்ணி தரேன். 20,000 ரூபா முன்பணம் எடுத்துருவாங்க, இந்த வண்டி எடுத்துக்கலாம். இந்த வண்டிக்கு நம்ம எவ்வளோ ஃபைன் இருக்கோ அதை கழிச்சோ கட்டியோ கொடுத்தலாம். வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்கும். பார்க்குறது வந்து டியூக் 125 BS4 டைப்ல பார்க்குறோம். வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இந்த ஜென்ரேஷன் வண்டி வந்து நம்மள்ட்ட கிடைக்கிறதே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இந்த சவுண்டே சூப்பராக இருக்கும்.
ரீசென்ட்லி மைலேஜும் ரீசெண்டாக பிக்கப்பும் வண்டியோட குவாலிட்டி எல்லாமே பக்கா கண்டிஷனாக இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற விலை 1,10,000 ரூபா சொல்கிறோம். இந்த மாதம் ஆடி ஆஃபராக உங்களுக்கு 1,07,000க்கு இந்த வண்டி தரோம். ஜஸ்ட் நீங்கள் 30,000 ரூபா முன்பணம் கொண்டு வந்தீங்கன்னா இந்த டியூக் 125 நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். நெக்ஸ்ட் நம்மள்ட்ட ஸ்கூட்டியில் ஒரு 4 வண்டி இருக்குது. நம்ம 4 வண்டி காட்டுறோம். இப்போ நம்ம பார்க்குற ஃபர்ஸ்ட் வண்டி வந்து 2019 மாடல், 12ஆம் மாதம், Scooty Pep plus, Trichy number, single owner. இந்த வண்டிக்கு நம்ம 45 ரூபா கேட்குறோம். 42,000 உங்களுக்கு ஃபைனலாக பண்ணி தரலாம். வண்டி நல்லா இருக்கும். கையில் ஒரு 15,000 ரூபா வந்தால் அந்த வண்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது 2016 17 ரிஜிஸ்ட்ரேஷன் ஹீரோ ப்ளஷர் பார்க்குறோம். வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டி நம்ம கேட்குற விலை வந்து 35 ரூபா சொல்கிறோம். நேரில் வாங்க, ஃபைன் எது இருந்தால் கம்மி பண்ணிக்கலாம். ரேட் ரொம்ப ரெஜிஸ்டர் பண்ண முடியாது. ஒரு 2 ரூபா குறைச்சி 33 ரூபாய்க்கு முடிச்சிடும். இப்போ நம்ம பார்க்குறது Suzuki Avenis 2022 model, Trichy number, tyre point outlook எல்லாமே நல்லா இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற விலை 72 ரூபா சொல்கிறோம். நேரில் வாங்க, ஏதாவது லைட்டாக நெகோசியேட் பண்ணிக்கலாம். இந்த வண்டியில் எவ்வளோ ஃபைன் இருக்கோ அதை கழிச்சோ கட்டியோ கொடுத்துடலாம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து 2018 model Activa 5G BS4 model, carburettor type. வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். அதுக்கு நம்ம கேட்குற விலை 50 ரூபா சொல்கிறோம். இந்த ஸ்கூட்டியில் நம்ம எந்த வண்டி எடுக்கனாலும் இதுக்கு மட்டும் தான் 20,000 ரூபா முன்பணம் இருந்தால் போதும். இந்த வண்டிக்கு 15 ரூபா, 10 ரூபா, 15 ரூபா இருந்தாலே லோன் பண்ணி கொடுத்துடலாம். திருச்சியிலேருந்து 50 கிலோமீட்டருக்குள்ள இருந்தால் தான் லோன் பண்ண முடியும். ரொம்ப தூரத்துல உங்களுக்கு கால் பண்ணாதீங்க, லோன் பண்ண முடியல. இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஒரு மாடிஃபைடு வண்டி NS 125 அவர் டியூக்கு கிட்டு போட்டு, டியூக்கோட அலாய் வீல், டியூக்கோட டயர், டியூக் மருகாடு, Duke LED light, Duke meter போட்டு, அப்சைட் ஃபோர்க்கு போட்டு ஒரு 20,000 கிட்ட செலவே பண்ணி வச்சிருக்காரு. NS 125 Duke கன்வெர்ட்டாக பண்ணியிருக்காரு. இந்த வண்டி 2021 மாடல். இதுக்கு நம்ம கேட்குற விலை வந்து 60,000 ரூபா சொல்கிறோம். நேரில் வாங்க, ஏதாவது கம்மி பண்ணிக்கலாம். ஃபைன் இருந்தால் கழிச்சு கொடுத்துக்கலாம். லோன் ஆப்ஷனும் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது 150 AS, ஒரு அட்வென்ச்சர் பைக்கு தான். வண்டி நல்லா சூப்பராக இருக்கும். அதே சேம் NS இன்ஜினில் வரக்கூடிய வண்டி. வண்டி நல்லா தெளிவாக இருக்கும். இந்த வண்டியை உங்களுக்கு நம்ம ஒரு 45,000க்கு தரோம். 2015 மாடல், திருச்சி நம்பர், 45,000க்கு தரோம். கையில் 15,000 முன் பணம் தான் லோன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து 2021 மாடல் எக்ஸ்பல்ஸ் 2V பார்க்குறோம். தஞ்சாவூர் நம்பர், சிங்கிள் ஓனர். வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டி நம்ம 70,000 ரூபா விலை சொல்கிறோம். நேரில் வர கஸ்டமருக்கு 68,000க்கு முடிச்சிடும். கையில் 20,000 ரூபா முன்பணம் கொண்டு வந்தீங்கன்னா இந்த வண்டி எடுத்துக்கலாம். இந்த வண்டியில் எவ்வளோ ஃபைன் இருக்கோ கழிச்சோ கட்டியே கொடுத்தலாம். வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்கும். தேவைப்படுறாங்க வாங்க. நம்மள்ட்ட டாமினார் கலெக்ஷன் ரெண்டு இருக்கு. நம்மள்ட்ட வந்து 250 இருக்கு, 400 இருக்கு. நல்லா டூர் அட்வென்ச்சர் நல்லா லாங் போறவங்களுக்கு 400-உம், மைலேஜ் ரீசெண்டாக சிட்டிக்குள்ள ஓட்டனா 250 இருக்கு. 250யோட மாடல் வந்து 2024 மேக்கு 25 ரிஜிஸ்ட்ரேஷன். வண்டி எடுத்து சுமார் ஒரு 5 மாசமோ 6 மாசமோ ஆகிற வண்டி. வண்டி நல்ல குவாலிட்டியா இருக்கும். வண்டி நல்லா தெளிவா இருக்கும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 8800 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. திருச்சி நம்பர் தான். ஷோரூம் சர்வீஸ், ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று இருக்கும். வண்டி நல்லா தெளிவா இருக்கும். இதுக்கு நம்ம பெஸ்ட்டா கேட்கிற விலை பார்த்தீங்கன்னு வச்சீங்கன்னா 1,50,000 ரூபா சொல்றோம். நேரில் வாங்க, ஏதாவது லைட்டாக நைஸ் பண்ணிக்கலாம். வண்டி நல்ல குவாலிட்டியா இருக்கும். இப்போ நம்ம பார்க்குற வண்டி வந்து 2022 மாடல் டாமினார் 400 பார்க்குறீங்க. இது நல்லா கிரீன் கலர்ல ஒரு சூப்பர் பைக் கண்டிஷன்ல வண்டி நல்லா சூப்பரா இருக்கு. இதுக்கு நம்ம பெஸ்ட்டாக கேட்குற விலை 1,65,000 ரூபா சொல்றோம். நேரில் வாங்க, ஏதாவது ரேட்டு கம்மி பண்ணி எக்ஸ்ட்ரா பேசிக்கலாம். இந்த மாதிரி நீங்க டாமினார் எடுக்கணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் நீங்க 50,000 ரூபா முன்பணம் கொடுத்தா தான் டாமினார் எடுக்க முடியும். 10 ரூபா வச்சுக்கிட்டா இதை எடுக்க முடியாது. 50,000 ரூபா முன்பணம் வேணும். ஏன்னா லோன் நம்ம தர மாட்டோம், வெளியே தான் வாங்கி தருவோம். இந்த வண்டிக்கு எலிஜிபிள் லோன் அவங்க வச்சிருப்பாங்க. 50 ரூபா முன்பணம் தான் டாமினார் எடுத்துக்கலாம்.
நெக்ஸ்ட் நம்ம இப்போ ஆர்எஸ் கலெக்ஷன் பார்க்குறோம். ஆர்எஸ்ல நம்மள்ட்ட ரெண்டு வண்டி இருக்கு, 22, 23. 22ஓட மாடல் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி நம்பரு 8886. வண்டி நல்ல குவாலிட்டியா இருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா சம்திங் ஒரு 25,000 என்னமோ ஓடி இருக்கும். வண்டி நல்லா தரமா இருக்கு. ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா புது டயர், எம்ஆர்எஃப்ல இப்போதான் புதுசு வாங்கி போட்டிருக்காங்க. ரெண்டு டயர் அவுட்லுக் எல்லாமே சூப்பரா இருக்கும். 25,000 கிலோமீட்டர் கிட்ட ஓடி இருக்கு. வண்டி நல்ல குவாலிட்டியா இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம பெஸ்ட்டா கேட்கிற விலை வந்து 1,30,000 ரூபா சொல்றோம். ஆடி ஆஃபரா 1,23,000க்கு தரப்போறோம். 1,23,000 ரூபாய்க்கு RS 200 2022 தரோம். நெக்ஸ்ட் நீங்க அதிலே பாக்குறது வந்து 2023 மாடல் RS 200 பாக்குறீங்க. தஞ்சாவூர் நம்பர். வண்டி நல்லா தெளிவா இருக்கு. டயர் பாயிண்ட் அவுட்லுக் எல்லாமே நல்லா இருக்கு. கிலோமீட்டர் ஒரு 28,000 to 30,000 ஓடி இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம பெஸ்ட்டா கேட்கிற விலை 1.35 சொல்றோம். நேர்ல வர கஸ்டமருக்கு 1,30,000க்கு முடிச்சுறோம். 2023 மாடல். இந்த நீங்க ஆர்எஸ் எடுக்கணும் அப்படின்னா 45 ரூபால இருந்து 50 ரூபா முன்பணம் கொடுத்தா இந்த ஆர்எஸ் ஈஸியா லோன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது வந்து புல்லட்டுக்கு போட்டியா இருக்குன்னா ஹைனஸ், ஹோண்டால ஹைனஸ் 350. அது வந்து ரதமா இருக்கும் வண்டி, யூனிக்கான வண்டி. 2,50,000 ரூபாய்க்கு மேல வரக்கூடிய வண்டி. 2022 மாடல். வண்டி நல்ல தரமா இருக்கு. Super colour, dual tone colour, ரெண்டு கலர் வரும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு 27,000 என்னமோ ஓடி இருக்கும். வண்டியோட கண்டிஷன் எல்லாமே வேற லெவல்ல இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம பெஸ்டா கேட்கிற விலை 1,45,000 ரூபா. கிளாசிக் வாங்கணும்னு ஆசைப்படுற கஸ்டமரு இந்த வண்டியை நீங்க செலக்ட் பண்ணினா சூப்பரா இருக்கும். நீங்க 18 கிளாசிக் வச்சுட்டே 1.60 சொல்லுவாங்க. அதுக்கு நீங்க 22 மாடல் ஹைனஸ் எடுத்துக்கலாம். உங்களுக்கு அந்த ஒரு குறையே இருக்காது. புல்லட்டை விட சூப்பரா இருக்கக்கூடிய வண்டி. மோடு வரும், வண்டியோட கண்டிஷன் எல்லாமே சூப்பரா இருக்கும். ஏபிஎஸ் பிரேக் வரும், அலாய் வீல் வரும், டியூப்லெஸ் டயர் வரும். நல்லா பெஸ்டான வண்டி தான். இப்போ நம்ம பாக்குறது 2016 மாடல் ஹிமாலயன் பாக்குறோம். ஹிமாலயன்ல BS4 type. வண்டி நல்லா தெளிவா இருக்கு. ஃபேன்சி நம்பர் பார்த்தீங்கன்னா 52 52, சரிங்களா? சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. 2016 மாடல். இந்த வண்டிக்கு நம்ம பெஸ்டா சொல்ற விலை 1,25,000 ரூபா கேட்கிறோம். நேர்ல வாங்க, 1.20க்கு பேசி முடிச்சு தரேன். வண்டி நல்லா தெளிவா இருக்கும். வண்டியில எந்த குறையுமே இருக்காது. வண்டி நல்லா தெளிவா இருக்கும். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் பண்ணி தரலாம். எஸ், நீங்க கையில ஒரு 50,000 ரூபா முன்பணம் வச்சுதான் இந்த ஹிமாலயன் நீங்க எடுத்துக்கலாம். நம்ம பாக்குறது வந்து 2014 மாடல் எபிசெட் வெர்ஷன் 1. 14 தான் மாடலு, 2018 கிடையாது, வெறும் 14 மாடல் தான். ஆனா வண்டியோட கண்டிஷன் பாத்தீங்கன்னா 18 19க்கு டஃப் கொடுக்குற அளவுக்கு இருக்கும். இது ஓனர் 3 ஓனர். ஓனர்ன்றது வெறும் ஜஸ்ட் நம்பர் தான். வண்டியை நீங்க பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்கும், அவ்வளோ குவாலிட்டியா இருக்கும். டயர் பாயிண்ட், அவுட்லுக், இன்ஜின் எந்த வேலையுமே செய்யல, எடுத்தா அப்படியே ஓட்டுறமா தான் இருக்கும். அந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணிக்கிற கஸ்டமர். ஓனர் மட்டும் 3 ஓனர் மாத்தி வச்சிருக்காங்க. இந்த வண்டிக்கு நம்ம பெஸ்ட்டா கேட்கிற விலை 33,000 ரூபா சொல்றேன். நேர்ல வாங்க, ஏதாவது பெஸ்ட்டா பேசி முடிச்சுறேன். ஃபினான்ஸ் ஆப்ஷன் பண்ணி தரேன். கையில 15,000 ரூபா முன்பணம் தான் எடுத்துக்கலாம். ஏற்கனவே ஒரு வெர்ஷன் 2 போட்டிருந்தோம், அது நல்ல என்கொயரி வந்துச்சு. இந்த வண்டியை பார்த்துங்க, போட்டோ கேட்காதீங்க தயவு செய்து, என்னால போட்டோலாம் எடுத்து அனுப்ப முடியல. வண்டியோட கண்டிஷன் நல்லா இருக்கும். மேக்ஸிமம் நேர்ல வந்து பாத்துட்டீங்கன்னா ஈஸியா எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். கையில பணத்தோட வந்துருங்க. 15,000 முன்பணம் எடுத்து வந்தீங்கன்னா வண்டி எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். இப்போ நீங்க பாக்குறது 2016 மாடல் எஃபிசெட் வெர்ஷன் 1. இதுவும் வண்டி நல்ல கண்டிஷனா இருக்கு, மாடலுக்கு உண்டான கண்டிஷன் இருக்கு. 16 சென்னை நம்பர், சிங்கிள் ஓனர். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கிற விலை 45 ரூபா சொல்றோம். வாங்க, ஒரு இழுத்து பிடிச்சி ஒரு 42 ரூபாய்க்கு முடிச்சுறேன். வண்டி நல்லா இருக்கும். கையில 15 ரூபா, முடியாத பட்சத்துக்கு ஒரு 12 ரூபா 13 ரூபா இருந்தாலும் லோன் பண்ணிக்கலாம்.
இப்போ நீங்க பாக்குறது வந்து 2024 மாடல் FZ version 4. Version 4ல என்னென்ன வரும்னா டபுள் டிஸ்க் ABS வரும், டிராக்ஷன் கண்ட்ரோல் வரும், எம்டியோட மீட்ரு வரும், LED light இந்த மாதிரி வரும். வண்டி ரத்தமா இருக்கு. 1,65,000 ரூபாய் கிட்ட வருது புதுசு. இந்த வண்டி 24 மாடலுக்கு நம்ம கேட்கிற விலை 1.10 சொல்றோம். நேர்ல வாங்க, பெஸ்டா பேசி முடிச்சுக்கலாம். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு 15 16 ஓடி இருக்கும். வண்டி தெளிவா இருக்கு. புது வண்டி வாங்க போறாங்க, ஒரு சான்ஸ் இதை வந்து பார்த்துட்டு போங்க. ரேட் ஏதாவது கொஞ்சம் பெஸ்டா பண்ணி கொடுக்கலாம். வண்டி நல்லா இருக்கும். நெக்ஸ்ட் நீங்க இங்க பாக்குறது வந்து 2024 மாடலு NS 200 பாக்குறீங்க. ஒயிட் கலர் வண்டி நல்லா தெளிவா இருக்கும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 15,000 சம்திங் ஏதோ ஓடி இருக்கும். அப்சைட் ஃபோருக்கு ஒயிட் கலர் வண்டி நல்லா சூப்பரா இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம பெஸ்ட்டாக கேட்குற விலை 1,40,000 ரூபா சொல்றோம். நேரில் வாங்க, ஏதாவது ரேட்டு கொஞ்சம் பெஸ்ட்டாக பேசிக்கலாம். வண்டி நல்லா குவாலிட்டியா இருக்கும். நம்மளே ஏற்கனவே வண்டியெல்லாம் நல்லா செக் பண்ணி தரமாக தான் வச்சிருக்கோம். நம்மள்ட்ட இருந்து வாங்கினீங்கன்னா ஒரு ஜென்ரல் சர்வீஸ் மட்டும் பண்ணிக்கிட்டா போதும், வேற எதுவும் வேலை இருக்காது. இப்போ நம்ம பார்க்குற வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டி புதுசாக இருக்கும். இது பென்லி டைஅப்ல வர கீவேன்னு சொல்லுவாங்க. கீவேல SR 250. இது ஒரு வந்து நல்ல ஒரு ஸ்போர்ட்டி லுக்காகவும் இருக்கும், ஓல்டு அதாவது ரெட்ரோ லுக்லையும் இருக்கும். வண்டி நல்லா தெளிவாக இருக்கு. 10,300 கிலோமீட்டர் ஓடின வண்டி. இது புது வண்டி கம்பேர் பண்ணீங்கன்னா ஒரு 2 லட்ச ரூபாய் கிட்ட வருதா. இந்த வண்டி நம்ம 2023 மாடலுக்கு பெஸ்ட்டாக சொல்ற விலை 85,000 ரூபாய்க்கு தரேன். வெறும் 85,000 ரூபாய்க்கு. எடி லைட்டு, டபுள் டிஸ்க்கு, ABS, வண்டி நல்லா சூப்பராக இருக்கும். கீவே இது நெட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வண்டி நல்ல குவாலிட்டியா இருக்கும். வெறும் 10,300 கிலோமீட்டர் ஓடின வண்டி, 2023 மாடலு, சிங்கிள் ஓனர், ஃபைன் எதுவும் கிடையாது. வண்டி பக்காவா இருக்கு. இந்த வண்டி நம்ம 85 ரூபாய்க்கு பண்ணி தரோம். கையில ஒரு 30,000 ரூபாய் இனிஷியல் கொண்டு வந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு லோனும் பண்ணி தரோம். ஆகிற வண்டி வந்து பஜாஜ் பல்சர் N150, N160 கேள்விப்பட்டிருக்கீங்க. அதே வண்டியில N150 உங்களுக்கு மைலேஜ் தரணும், வண்டி சூப்பரா இருக்கணும், அந்த கண்டிஷன்ல இருக்கு. டபுள் டிஸ்க் ABS உள்ள மாடலு, சரிங்களா? வண்டி நல்ல குவாலிட்டியா இருக்கு. 2024 மாடல். இந்த வண்டிக்கு நம்ம பெஸ்ட்டா கேட்கிற விலை 85 ரூபா சொல்றேன், சரிங்களா? நேர்ல வாங்க, எவ்வளவு கம்மி பண்ண முடியும் கம்மி பண்ணி பெஸ்ட்டா முடிச்சுறேன். வண்டி நல்ல குவாலிட்டியா இருக்கு. ரெண்டு டயர் பாயிண்ட், அவுட்லுக் எல்லாமே சூப்பரா இருக்கு. எடுத்தீங்கன்னா அப்படியே ரெடி டு டிரைவ் தான், அந்த அளவுக்கு கண்டிஷனா இருக்கு. புது வண்டி பார்த்தீங்கன்னா 1.60 கிட்ட வருது. உங்களுக்கு பெஸ்ட் பிரைஸா சொல்றேன், நேர்ல வாங்க, அதை நெக்ஸ்ட் பண்ணிக்கலாம். கையில ஒரு 25 ரூபா 20 ரூபா முன்பணம் தான் லோன் பண்ணி தரேன். நம்ம பாக்குறது வந்து 2022 மாடல் ஹோண்டா ஹார்னட் 2.1 சொல்லுவாங்க. இது உண்மையிலேயே சொல்ல போனா ஒரு 40 வயசுக்காரங்களுக்கும் பிடிக்கும், ஒரு 22 வயசு பையலுக்கு பிடிக்கும், எல்லாத்துக்குமே பிடிச்ச ஒரே வண்டி இந்த தான். இதோட ஹைட்டு வெயிட் எல்லாமே ரீசனபிளா இருக்கும். வண்டி சூப்பரா இருக்கும். பிக்கப் எல்லாமே. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு 20,000 கிட்ட ஓடி இருக்கு. ரெண்டு டயருமே புது டயரு, சரிங்களா? ABS வரும், அப்சைட் ஃபோருக்கு வரும், டிஜிட்டல் மீட்டர் வரும். வண்டியோட கண்டிஷன் எல்லாமே வேற லெவல்ல இருக்கு. இந்த ஹோண்டா ஹார்னட் 2.0 இந்த வண்டிக்கு நம்ம பெஸ்ட்டாக சொல்ற விலை 85 ரூபா. ரொம்ப கம்மி தான். நீ எங்கிட்ட சுற்றினாலும் ஒரு ரூபாய் கிட்ட சொல்லுவாங்க. 85 ரூபாய்க்கு பண்ணி தரேன். கையில வெறும் 30 ரூபா முன்பணம் இருந்தா இந்த வண்டி ஃபினான்ஸ் பண்ணிக்கலாம். திருச்சி நம்பர், சிங்கிள் ஓனர். வண்டியில எவ்வளவு ஃபைன் இருக்கோ அது ரேட்டு பேசுறது நம்ம கழிச்சோ கட்டியோ கொடுத்துடலாம்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது SP 125, 2023 model. இதுக்கு நம்ம கேட்குற பெஸ்ட் விலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து 65 ரூபாய்க்கு சொல்றோம். நேரில் வாங்க, ஏதாவது கம்மி பண்ணி பெஸ்ட்டாக பேசி முடிச்சுக்கலாம். இந்த வண்டிக்கு லோன் பண்ணா கையில் ஒரு 20,000 ரூபா முன்பணம் இருந்தாலே லோன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்க்குற வண்டி வந்து 2019 model NS 160, Trichy number. Tyre பாயிண்ட்லாம் புதுசாக இருக்கும். அவுட்லுக் எல்லாமே நீட்டாக இருக்கு. Double disc ABS, BS4 model. இந்த வண்டிக்கு நம்ம பெஸ்ட்டாக கேட்குற விலை 70 ரூபா சொல்றோம். 67,000 உங்களுக்கு ஃபைனலாக முடிச்சிடும். இந்த வண்டியில் எவ்வளோ ஃபைன் இருக்கோ கட்டியோ கழிச்சோ கொடுக்குறோம். இந்த வண்டி நீங்கள் எடுக்கணும்னா ஜஸ்ட் நீங்கள் 20,000 ரூபா முன்பணம் தான் லோன் பண்ணி போயிட்டே இருக்கலாம். வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்கும். இப்போ நம்ம பார்க்குறது வந்து 2019 மாடலு தண்டர்பர்ட் 350 X. எக்ஸ்ன்னு என்னன்னு கேட்டிங்கன்னா அலாய் வீல் வரும் உங்களுக்கு, டிஜிட்டல் மீட்டர் வரும், ஏபிஎஸ் பிரேக் வரும், டுவெல் டோன் கலர்ல வரும், ரெண்டு கலர்ல வரும். வண்டி நல்ல தரமா இருக்கு. இது வந்து திருச்சி நம்பரு, ரெண்டாவது ஓனர்ஷிப்ல இருக்கு. வண்டி நல்ல குவாலிட்டியா இருக்கு. 35,000 கிலோமீட்டர் நம்ம ஓடி இருக்கும். இந்த வண்டி நம்ம பெஸ்ட்டா கேட்கிற விலை 1,15,000 ரூபா சொல்றோம். நேர்ல வாங்க, பெஸ்ட் ரேட்டா பண்ணி தரேன். இந்த வண்டி எடுக்கணும்னா 40,000 ரூபா முன்பணம் இருந்தாலே போதும். வண்டியோட கண்டிஷன் எல்லாம் சூப்பரா இருக்கும். வண்டி தரமா இருக்கும். நீங்க கிளாசிக்லாம் கம்பேர் பண்ண போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிளாசிக்லாம் உங்களால வாங்கவே முடியாத ரேட்ல இருக்கும். ஆனால் நம்மள்ட்ட வந்து அந்த தண்டர் பேர்டு லேட்டஸ்ட் மாடல், அதாவது 19 BS4 டைப்ல வாங்கிட்டு போயிடலாம். பாக்குற வண்டி வந்து 2023 model Apache 160 4V, white colour, white with ரெட்டோட வரும். வண்டி நல்ல தெளிவா இருக்கு. இந்த வண்டியில மூணு மோடு வரும். ரெயின் மோடு, ஏர்பன் மோடு, இன்னொரு மோடு வந்து வரும், ஸ்போர்ட்ஸ் மோடு ஒன்று வரும். வண்டி நல்ல குவாலிட்டியா இருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 20,000 சம்திங் ஓடி இருக்கும். இதுல வந்து ப்ளூடூத் மாடல் எல்லாமே வந்துடும், எல்இடி லைட் வந்துடும். இந்த வண்டிக்கு நம்ம பெஸ்ட்டாக கேட்குற விலை 90 ரூபா சொல்றோம். நேர்ல வாங்க, ஒரு 85 ரூபாய்க்கு ஃபைனலாக முடிச்சிடும். கையில 25,000 இன்ஷியல் கொண்டு வாங்க, லோன் பண்ணி போயிட்டே இருக்கலாம். நான் என்கிட்ட அவ்வளோலாம் பணம் இல்லைன்னா கொஞ்சம் பட்ஜெட் கம்மியில வேணும்னா 2016 model Apache RTR 160, white colour, 38,000 ரூபா. கையில 10,000 ரூபா முன் பணம் தான் எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். இன்ஜின் கண்டிஷன் நல்லா இருக்கு, அவுட்லுக் கண்டிஷன் நல்லா இருக்கு. 2016 மாடல். அண்ணே, அதே பட்ஜெட்ல பல்சர் சொல்லுங்கண்ணே அப்படின்னா 2015 மாடல் பல்சர் 150, அவுட்லுக்கு 15 குணார் கண்டிஷன் இருக்கு. டயர் பாயிண்ட் நல்லா இருக்கு, இன்ஜின் சூப்பரா இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம 42 ரூபா சொல்றோம், 40,000க்கு பண்ணி தரோம். கையில 10 ரூபா முன் பணம் தான் இந்த வண்டி எடுத்துக்கலாம். அடுத்து நம்மள்ட்ட ஜிக்ஸர்ல மட்டும் ஒரு நாலு வண்டி கிட்ட இருக்கு. ஒரு R15 இருக்கு. R15 உங்களுக்கு ரொம்ப லோ பட்ஜெட் தான். 2010 மாடல் R15. இந்த வண்டி நம்ம கேட்கிற விலை 25 ரூபா. 22 ரூபாய்க்கு ஃபைனலாக முடிச்சுறேன். ஃபைன் எது இருந்தாலும் கழிச்சோ கட்டியோ வாங்கி தரேன். R15 version 1. இன்னைக்கு ஒரு சைக்கிளே 15,000 விற்கிது. ரெண்டு டயர், அவுட்லுக்கு நல்லா இருக்க வண்டி உங்களுக்கு 22 ரூபாய்க்கு பண்ணி தரேன். R15 version 1, 2010 model. இந்த வண்டிக்கு லோன் பண்ண முடியாது, ரெடி கேஷ் மட்டும்தான். இப்போ நம்ம பார்க்கறது வந்து 2020 மாடல் ஜிக்ஸர் எஸ்எஃப்னு சொல்லுவாங்க. BS6 variant, Outlook எல்லாமே நல்லா தான் இருக்கு. 2020 மாடல். இந்த வண்டி உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டாக சொன்னா 65 ரூபாய்க்கு தரேன், சரிங்களா? 65 ரூபா. ஃபைன் எது இருந்தாலும் கழிச்சோ கட்டியோ தரேன். ஃபினான்ஸ் ஆப்ஷன் பண்ணி தரேன். கையில 15,000 ரூபா, அதிகபட்சம் 20 ரூபா முன் தான் இந்த வண்டி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் நீங்க இங்க பாக்குற வேரியன்ட் அதே தான். 2020 model, Black colour, BS6 model, Trichy number, single owner. இந்த வண்டி நம்ம கேட்குற விலை 75 ரூபா. இது ஒரு ஆள் வண்டி, இது ஒரு ஆள் வண்டி. இது 75 ரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஏதாவது இழுத்து பிடிச்சி ஒரு 72 ரூபாய்க்கு முடிச்சுனா கையில் 20 ரூபா இனிஷியல் இருந்தால் இந்த வண்டியை லோன் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் நம்ம இங்க பாக்குறது வந்து 2019 model Gixxer SF BS4 model, BS6 model தான் இதுவும். வண்டி நல்ல குவாலிட்டியா இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம பெஸ்ட்டாக கேட்குற விலை 65 ரூபா சொல்றோம். நேரில் வாங்க, ஒரு 62 ரூபா ஃபைனலாக முடிச்சிடும். வண்டி நல்லா கண்டிஷனாக இருக்கும். ஃபைன் எது இருந்தாலும் நெகோஷியேட் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது BS4 model Gixxer SF. வண்டி உண்மையில ரொம்ப தரமாக இருக்குது. இதில் ஏபிஎஸ் பிரேக் வரும். அவுட்லுக், டயர் பாயிண்ட் எல்லாமே நீட்டாக இருக்குது. இந்த வண்டிக்கு பெஸ்ட் விலை 40 ரூபா சொல்கிறேன். அவ்வளோலாம் இல்லை, 35 ரூபாய்க்கு ஃபைனலாக முடிச்சுறேன். கையில் 15,000 ரூபா முன்பணம் தான் இந்த வண்டி எடுத்துகிட்டு போய்கிட்டே இருக்கலாம். வண்டி நல்லா தரமாக இருக்கும். ஏன்னா எல்லாம் ஸ்போர்ட்ஸ் பைக்காகவே காட்டிட்டு இருக்கோம். மைலேஜ் பைக்ஸ்க்கு வந்துட்டோம். மைலேஜ் பைக்ஸ் நம்ம கிட்ட வந்து நிறைய வண்டி இருக்கு. இப்போ நம்ம ஒரு வண்டியாக பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து 2022 மாடல் ரேடியான். ரேடியான்ல dual tone colour, Black with blue, outlook சூப்பராக இருக்கு. புதுக்கோட்டை நம்பரு. வண்டி நல்லா தரமா இருக்கு. கிலோமீட்டர் 17,000 என்னமோ தான் ஓடி இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம பெஸ்ட்டா சொல்ற விலை 55 ரூபாய் கேட்கிறோம். நேரில் வாங்க, இழுத்து பிடிச்சி 52 ரூபாய்க்கு முடிச்சுறேன். 2022. ஃபைன் எது இருந்தாலும் கழிச்சு கொடுத்தலாம். ஃபைன் எதுவும் இல்லை, இருந்துச்சுன்னா செக் பண்ணி கழிச்சு கொடுத்தலாம். வண்டி நல்லா இருக்கும். கையில 15,000 ரூபா முன்பணம் கொண்டு வாங்க, எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். நம்ம கிட்ட ஸ்ப்ளெண்டர் 2020 model, BS6 variant. BS6 variant வண்டி நல்லா இருக்கு. டயர் பார்த்தீங்கன்னா புது டயர். பேக் டயர் பார்த்தீங்கன்னா நல்லா கண்டிஷன் நல்லா இருக்கு. அவுட்லுக் நல்லா இருக்கு. 2020 மாடலை 62 ரூபா சொல்றேன், 60 ரூபா. நேரில் வாங்க, 58,000க்கு முடிச்சுறேன். ஃபைன் எது இருந்தால் லெஸ் பண்ணி தரேன். கையில 15,000 ரூபா முன் போனால் தான் இந்த வண்டி எடுத்துக்குவோம். நெக்ஸ்ட் நீங்க பாக்குறது வந்து 2022 model Splendor plus BS6 variant தான். இது வந்து கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு 23,000 நம்ம ஓடி இருக்கு. வண்டி நல்லா இருக்கு. திருச்சி நம்பர் தான். இந்த வண்டி நம்ம 70 ரூபா சொல்றோம், 68 ரூபாய்க்கு முடிச்சிடும். வண்டியில எவ்வளவு ஃபைன் இருக்கோ கழிச்சு கொடுக்குறோம். கையில 15 டு 20 ரூபா முன் பணம் தான் லோன் பண்ணி போயிட்டே இருக்கலாம். இப்போ நம்ம பாக்குறது வந்து சிட்டி பிளஸ் 2020 மாடலு. வண்டி நல்ல குவாலிட்டியா இருக்கும். சிட்டி பிளஸ் பார்த்தீங்கன்னா பட்ஜெட் கம்மியா இருக்கும், ஓட்டுறதுக்கும் வண்டி நல்லா தரமா இருக்கும். இந்த வண்டியும் டபுள் கலர் வரதுதான், ரெட் அண்ட் பிளாக். வண்டி நீட்டா இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம பெஸ்ட் பிரைஸ் வந்து 43 ரூபா சொல்றோம். நேர்ல வாங்க, 41 ரூபாய்க்கு முடிச்சுனா 20 மாடல். கையில 10 ரூபா முன் பணம் தான் இந்த வண்டி எடுத்துக்கலாம். இப்போ நீங்க பாக்குற பிளாட்டினா 2020 மாடலு. வண்டி நல்ல குவாலிட்டியா இருக்கு. Platina 100 compact. இந்த வண்டி நம்ம 48 ரூபா சொல்றோம், 45 ரூபாய்க்கு உங்களுக்கு முடிச்சிடும். வண்டி நல்லா இருக்கும். கையில 10,000 ரூபா முன் பணம் தான் இந்த பிளாட்டினாவை நீங்க எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பாக்குறது வந்து 2021 மாடல் சிடி 110Xன்னு சொல்லுவாங்க. இது பார்க்க ஸ்போர்ட்ஸ் பைக் மாதிரி இருக்கும், ஆனா குழந்தை மாதிரி மைலேஜ் நல்லா தரக்கூடிய வண்டி தான். வண்டி நல்லா தெளிவா இருக்கு. திருச்சி நம்பர், சிங்கிள் ஓனர். இந்த CD 110X 21க்கு 45 ரூபா விலை கேட்கிறோம். நேர்ல வந்தீங்கன்னா 43,000க்கு முடிச்சிடும். கையில 10,000 ரூபா முன்பணம் தான் இந்த வண்டி நம்ம எடுத்து லோன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பாக்குறது வந்து 2014 ஹோண்டா சைனு. 14க்கு உண்டான கண்டிஷன் நல்லா இருக்கு. டயர் பாயிண்ட் நல்லா இருக்கு. டிஸ்க் பிரேக் இருக்கு. பேக் டயர் நல்லா இருக்கு. அவுட்லுக்கு ரீசனபிளா இருக்கு. 2014க்கு உண்டான கண்டிஷன். இந்த வண்டியை உங்களுக்கு 30,000 ரூபா, கையில 10,000 ரூபா, 8,000 ரூபா முன்பணம் இருந்தாலும் இந்த வண்டி எடுத்துக்கலாம். வண்டி நல்லா இருக்கும். இப்போ நம்ம பாக்குறது வந்து இருக்கிறதுல லோ பட்ஜெட் இந்த வண்டி தான். நம்மள்ட்ட 2011 சிபி செட்டு எக்ஸ்ட்ரீம். இன்ஜின் சூப்பரா இருக்கு. அதே யூனிகானோட இன்ஜின் தான் வரும். இந்த வண்டியை நம்ம 15 ரூபா கேட்கிறோம். ஆடி ஆஃபரா 13,000க்கு தரோம். சரிங்களா? இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் பண்ண முடியாது, ரெடி கேஷ் மட்டும் தான் கொடுக்கணும். 13,000க்கு சிபி செட் எக்ஸ்ட்ரீம்.
இப்போ நம்ம பார்க்குற ரேடியான் வந்து 2019 மாடல். இந்த ரேடியான் வந்து ஒரு வியாபாரி வண்டி தான். இவங்க 40 ரூபா இந்த வண்டி கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு 38 ரூபாய்க்கு இழுத்து பேசி முடிச்சு தரலாம். இது 2021 ரேடியான், 45 ரூபா சொல்றாங்க. நேரில் வாங்க, ஏதாவது ரேட்டு கொஞ்சம் கம்மி பண்ணி பேச பேசி முடிச்சுக்கலாம். இந்த ரேடியான் நீங்கள் எடுக்கணும்னா கையில் 15,000 ரூபா முன்பணம் தான் ரேடியான் எடுத்து. ஓவரால் நம்ம எல்லா வண்டியுமே உங்களுக்கு தெளிவாக காட்டியாச்சு. நம்ம டீட்டெயில் எல்லாமே தெளிவாக சொல்லியிருக்கோம். ஒரு சில டீட்டெயில் புரியலாம் ஃபோன் பண்ணுங்க. கால் டைம் பார்த்தீங்கன்னா 10 மணிக்கு அடிங்க. ஏன்னா ஒரு சில பேர்லாம் 5 மணிக்கு அடிக்கிறாங்க, 4 மணிக்கு அடிக்கிறாங்க. நம்மளால அப்போல்லாம் எடுக்க முடியாது. 10 மணிக்கு அடிச்சீங்கன்னா எடுத்து பேசுவாங்க. மேக்ஸிமம் எல்லாருமே எந்த ஊருன்னு தான் கேட்குறீங்க. கடை திருச்சி தான். ஒருத்தர் 13 ஃபோன் அடிச்சிருக்காரு. எந்த ஊருன்னு கேட்கறதுக்காண்டியே 13 ஃபோன் அடிச்சாரு. திருச்சியில தான் இருக்கு. நீங்க ஃபோன் அடிக்கிற நேரத்துக்கு வீடியோ ஃபுல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிடும். நம்ம சார்ஜும் நம்ம வந்து ரீல்ஸும் போடுவோம். அந்த ரீல்ஸு கீழே லிங்க் கொடுத்துருப்போம், யூடியூப் லிங்க். நீங்க ரீல்ஸ் பாத்தீங்கன்னா கீழே லிங்க் இருக்கும், ஃபுல் வீடியோவுமே அதில் காட்டியிருப்போம். அதையும் நீங்க பாருங்க. நம்ம கிட்ட வந்து எல்லாமே தெளிவா சொல்லியிருக்கோம். 10,000 ரூபா முன்பணத்தோட கடைக்கு ப்ரூஃப் வந்துட்டீங்கன்னா ஒரு வண்டி நம்ம எப்படியாவது கண்டிப்பா எடுத்து கொடுத்துருவோம். ஸ்போர்ட்ஸ் பைக் எடுக்கணும் அப்படின்னா நம்ம சொன்ன முன்பணத்தை எடுத்துட்டு கடைக்கு வந்துருங்க. வண்டியை ஓட்டி பார்த்து தரமா எடுத்துக்கலாம். நம்ம கிட்ட எடுக்கிற வண்டி எல்லாமே தரமா தான் இருக்கும். உங்களுக்கு நாங்கள் எல்லாமே செக் பண்ணி தான் வச்சிருப்போம். நம்மள்ட்ட இருந்து நீங்க வாங்குறப்போ ஒரு ஜென்ரல் சர்வீஸ் மட்டும் பண்ணா போதும், வேற எதுவும் பண்ண தேவை இருக்காது. எங்க கடைக்கு எக்ஸாக்ட் லொகேஷன் திருச்சி ஜிஹெச் பக்கத்துல பட்டாபிராமன் சீட்டு, அதாவது KMC to Maruti போற வழியில கீழே லிங்க் கொடுக்குறோம். அதே லொகேஷன் நாங்கள் போடுறோம். இந்த மாசம் ஆடி ஆஃபருக்கு வருவோம். நம்ம எப்பவுமே பொதுவாக 5 லிட்டர் பெட்ரோல் தான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ என்ன பண்ண போறோம்னு கேட்டீங்கன்னா 3 லிட்டர் பெட்ரோலு, ஒரு டேங்க் கவரு, ஒரு இன்ஜின் ஆயில் நம்ம கையில வண்டி எடுக்கிற கஸ்டமருக்கு மாற்றி கொடுத்துலான்னு இருக்கோம். வந்து பாருங்க, விசிட் பண்ணி பாருங்க. எல்லாமே உங்களுக்கு ரீசனபாக செஞ்சு தரோம். மேக்ஸிமம் வண்டியை பார்க்குற மாதிரி வரீங்க, ஒரு சில பேர் எடுக்கிற மாதிரி வந்துட்டீங்கன்னா ஈஸியாக நான் முடிச்சு கொடுத்துருவோம். ஏன்னா நம்ம எல்லா கஸ்டமரையும் அட்டன் பண்ணணும். எடுக்கிற மாதிரி பணத்தோட வந்துருங்க, வண்டியை பேசி கன்ஃபார்ம் முடிச்சு கொடுத்துறோம். Thanks to all. Video ஃபுல்லாக பாருங்க.